Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசை கூட எப்படியோ கஷ்டப்பட்டு மாவரைச்சி வச்சுக்கலாங்க. பட் அது டெய்லி சட்னி ரெடி பண்ணுறது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது இல்லைங்களா? அப்படிலாம் இல்லாமல் ஆறு நாளைக்கு என்னென்ன சட்னி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்த உடனே ஒரு கப் அளவுக்கு தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ரெண்டையுமே ஒரே டைமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக தான் சட்னிக்கு உப்பு சேர்த்துக்குவேன் இல்லைங்களா? அப்படி இல்லாமல் வெங்காயம் டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் தேங்காய் ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு வரமிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். லெமன் சைஸ் புளியும் இப்போவே உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க, கொஞ்சம் அளவாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைச்சிட்டு நம்ம எப்பவும் போல் தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கொஞ்சம் எண்ணெயில் கடுகு உளுந்தம் பருப்பு லைட்டாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியாக நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டே பொருளை வச்சு இந்த மாதிரி இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருக்கிறதுனால நான் ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேங்க. மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு கூட தாராளமாக சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் அஞ்சு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதோடய உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமே வச்சு வெங்காயம் தக்காளி இந்த ரெண்டையும் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு, இஞ்சி, சீரகம், மல்லி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. செய்யறது நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி சேர்த்ததுனால உப்பு எதுவும் இப்போ சேர்த்துக்கல. தண்ணி எதுவும் சேர்க்காம லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மல்லி இலைகள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே போட்டு அரைக்க தேவையில்லை. இப்போ இதையும் லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
நான் இந்த சட்னிக்கு எப்பவுமே தாளிப்பு கொடுக்க மாட்டேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக தாளிச்சு உள்ள சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக டேஸ்டியாக டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இதுக்காக ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு கடுகு, அதே அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் அதே குக்கர்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, ஒரு பத்து வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெங்காயத்தோட கலர் டக்குன்னு மாறிடுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பெரிய லெமன் சைஸ் புளி இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த அளவுக்கு நான் உள்ளே சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். நான் வந்து கால் கிலோவை விட கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்துருக்குங்க. நீங்கள் அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி இது நல்லா ஆடினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துட்டு இல்லைங்களா, இதில் வந்து நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னுமே காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு உள்ளே சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், பார்த்து அளவாக சேர்த்துட்டு இப்போவும் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பவும் தாளிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு வரமிளகாய் இருக்கு இல்லைங்களா, அது கிள்ளே உள்ள சேர்த்துருக்கு. இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. அதே சமயம் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்கிறேன் இல்லைங்களா, இது வந்து பத்து நாளைக்கு பக்கம் கெட்டு போகாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா பதினஞ்சு நாள் கூட தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து உள்ளே சேர்க்க தேவையில்லை. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லைங்க. வெங்காயம் வேக வைக்கிறதுலேருந்து தாளிப்பு கொடுக்குற வரைக்கும் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்களா, பச்சை வாசனை போய் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆல்ரெடி கடுகு வெந்தயத்தை வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுடர் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
தேங்காய் சட்னி எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த ரெண்டு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கப் தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை உள்ள சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு காரத்துக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் சட்னிக்கு வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இந்த மாதிரி மூணு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சேர்த்துருக்குங்க. பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரவா தோசைக்கு அரைக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இட்லி தோசை அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி பாத்திலேயே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்து நல்லா கலந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான நம்ம ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு பேன் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்து செய்யறதை விட இந்த மாதிரி சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு வந்து அதிகமான பொருட்களும் நமக்கு தேவைப்படாதுங்க. வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி இது மட்டும் தான். நாலே பொருளை வச்சு ஈஸியாக நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் வந்து டக்குன்னு வதங்கிடும். இப்போ லைட்டாக வெங்காயத்தோட கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் ரெண்டு காஞ்ச மிளகாய் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காம லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இடையில தண்ணி தேவைப்படுச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி பத்தில் வேணும் அப்படின்னா கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கூட நீங்கள் மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சட்னி தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்காக எப்பவும் போல் கொஞ்சமாக ஒரு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சட்னி தாளிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க சட்னிக்குள்ளே. அவ்வளோதான். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் வேணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட் மாறிடும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்ம சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த சட்னி செய்யறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க மீடியம் ஃப்ளேமில். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கலாம்.
இப்போ அதெல்லாமே லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேங்க. மூணு பல் பூண்டு, ஆறு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா மாறினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சு இல்லைங்களா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி உள்ளே சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாங்க. வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா இந்த அளவுக்கு மாறினா தான் சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இடையில கூட தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட்டு அதே கடாய் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இது நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டா போதும். தாளிக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் நான் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து நார்மலாக கலர் வேண்டாம் அப்படின்னா இது சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி நல்லா தண்ணி கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சது உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா நார்மலாக மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக அதை விட கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி விட்டுறலாங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கலர்ஃபுல்லான சட்னி வந்து டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.